Hey guys, welcome to Mouni Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினி ஃபீல்டில் ஆக்டர்ஸ்லாம் எப்படி மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்காங்களோ அதே மாதிரி இசைத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய, தன் இனிமையான குரலால் மக்களை தன் வசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேபேக் சிங்கரான ஆஷா போஸ்லே அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இவங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட பர்சனல் லைஃப் பற்றியும் இவங்களோட மியூசிக் கெரியரை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஷா போஸ்லே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மகாராஷ்டிராவில் தான் பிறந்து வளர்ந்திருக்காங்க. இவங்களோட அப்பாவான பண்டிட் தீனநாத் மங்கேஷ்கர் மராத்தி மியூசிக்கல் ஸ்டேஜ்ல ஒரு ஆக்டராகவும் கிளாசிக்கல் சிங்கராகவும் இருந்திருக்காரு. அண்ட் இவங்களோட அம்மாவான ஷேவந்தி குஜராத்தியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்களோட உடன் பிறந்தவர்கள் நாலு பேர். அதுல லதா மங்கேஷ்கர் அவர்களும் உஷா மங்கேஷ்கர் அவர்களும் ஒரு சூப்பரான பிளேபேக் சிங்கர்ஸா இருக்காங்க. மீனா மங்கேஷ்கர் அண்ட் இவங்களோட பிரதரான ஹிருதயநாத் மங்கேஷ்கர் இவங்க ரெண்டு பேரும் மியூசிக் டைரக்டர்ஸா இருக்காங்க. ஆஷா அவர்களோட அப்பா இவங்களோட ஒன்பது வயசுல டெத் ஆகியிருக்காரு. ஸோ இவங்க மகாராஷ்டிராலேருந்து மும்பைக்கு வந்திருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தன்னோட பதினாறு வயசுல முப்பத்தி ஒரு வயசான கண்பத் ராவ் போஸ்லே அப்படிங்கிறவங்கள தன்னோட குடும்பத்தை எதிர்த்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க திருமண வாழ்க்கையில நடந்த சில பிரச்சனைகள் காரணமா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவங்களோட கணவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த டைம்ல இவங்களுக்கு மூன்று குழந்தைகளும் இருந்திருக்கு. இதுல முதல் மகனான ஹேமந்த் போஸ்லே அவர்கள் ஒரு மியூசிக் டைரக்டரா இருக்காரு. அண்ட் செகண்ட் இவங்களோட டாட்டரான வர்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க. அண்ட் லாஸ்டா ஆனந்த் போஸ்லே அவர்கள் ஃபிலிம் டைரக்ஷன் பத்தி படிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட கிராண்ட் சன்னான சைத்தன்யா அப்படிங்கிறவங்க யூஎஸ்ல இருக்கக்கூடிய எ பேண்ட் ஆஃப் பாய்ஸ் அப்படிங்கிற குழுல ஒரு மெம்பரா இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சேர்ந்த ஒரு மெம்பர் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களோட கிராண்ட் டாட்டரான ஜனாய் போஸ்லே அப்படிங்கிறவங்க கத்தக் டான்சரா இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கணபதி ராவை இவங்க டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ராகுல் தேவ் பர்மன் அப்படிங்கிறவங்கள இவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இப்ப ஆஷா அவர்களோட மியூசிக் கெரியர் பத்தி பார்க்கலாம். தன் தந்தையோட இறப்பிற்கு அப்புறமா இவங்க மும்பைக்கு வந்ததும் தன் குடும்ப சூழ்நிலைகள் காரணமா நிறைய ஸ்டேஜ்ல இவங்க பாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதன் முதலா இவங்களோட மியூசிக் கெரியர் ஒரு ஸ்டேஜ்ல தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஆஷா போஸ்லே அவர்கள் திரைத்துறையில கால் பதிக்கும் போது அந்த துறையில ஆல்ரெடி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் கால் பதிச்சிருந்தாங்க. ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஹிந்தி சினிமால கீதா தத், ஷம்ஷத் பேகம் அண்ட் இவங்களோட சிஸ்டரான லதா மங்கேஷ்கர் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தில லீடிங் பிளேபேக் சிங்கர்ஸா இருந்திருக்காங்க. இதனால ஆஷா போஸ்லே அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல வாய்ப்பு கிடைக்காம தான் இருந்திருக்கு. திரைத்துறையில லோ பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படங்கள்லையும் அண்ட் அந்த மூணு ஜாம்பவான்கள் தவறவிட்ட சில பாடல்கள் மட்டும்தான் இவங்களுக்கு வாய்ப்புகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அமர் பூபாலி அப்படிங்கிற ஒரு மராத்தி படத்துல இவங்க முதன் முதலா தன்னோட மியூசிக் கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ட் இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இவங்க சங்தில் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடல் தான் இவங்களுக்கு திரைத்துறையில ஒரு ரெகக்னேஷனை வாங்கி தந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஓபி நாயர் அப்படிங்கிறவங்க தான் மியூசிக் டைரக்ட் பண்ண சம் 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 அப்படிங்கிற படத்துல இவங்க பாடல் பாடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்காரு. இந்த படத்துல இடம்பெற்ற பதினோரு பாடல்கள்ல பத்து பாடல்கள் இவங்க மட்டுமே பாடியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து இவங்களுக்கு ஹிந்தியில நிறைய பாடல்கள் பாடுறதுக்கான வாய்ப்புகள் குவிஞ்சிருக்கு. ஸோ அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஆஷா போஸ்லே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Tamil, தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம், ஒரியா, குஜராத்தி, பஞ்சாபி, அசாமி, போஜ்பூரி, நேபாளி இப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற மொத்த லாங்குவேஜ்லையுமே பனிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட எட்டு தலைமுறைகளாக இசைத்துறையில சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு பெருமையான விஷயம்தான். இப்போ இவங்க தமிழ்ல என்னென்ன பாடல்களை பாடியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இவங்க முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நம்ம இசை ஜாம்பவான் இளையராஜா அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த எங்க ஊரு பாட்டுக்காரன் அப்படிங்கிற படத்துல செண்பகமே அப்படிங்கிற வேற லெவல் சூப்பரான ஒரு சாங்கை பாடியிருக்காங்க. இந்த சாங் இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு ஒரு ஃபேவரட்டான சாங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த நான் சொன்னதே சட்டம் அப்படிங்கிற படத்துல இவங்க கிட்டத்தட்ட ஆறு பாடல்களை பாடியிருக்காங்க. அது என்னென்ன பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேர கனவில், ஆகாயம் பூகோளம், ஒரு தேவதை வந்தது, இது காதல் நெஞ்சம், உன்னை சுற்றும், கண்ணா உந்தன் காதல் மீரா, இந்த பாடல்களை இவங்க பாடியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆர் டி பர்மன் அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த உலகம் பிறந்தது எனக்காக அப்படிங்கிற படத்துல தள்ளி தள்ளி போகும் பொன்னையா அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. அண்ட் அதே இயர்ல எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் மியூசிக் டைரக்ட் பண்ண தங்கத்தின் தங்கம் அப்படிங்கிற படத்துல முத்து முத்து அப்படிங்கிற பாடலையும் செவ்வந்திப்பூ மாலை கட்டு அப்படிங்கிற பாடலையும் பாடியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இவங்க பாடின ஒரு பாடல் தான் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான சாங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீரா படத்துல இவங்க பாடின ஓ பட்டர்ஃப்ளை அப்படிங்கிற சாங்கும் பனிவிழும் மாலையில் அப்படிங்கிற பாடலும் இப்ப வரைக்குமே வேற லெவல்ல ஒரு மெலோடி ஹிட்ஸ்ல இடம் பிடிச்சிருக்கிற சாங்கா இருக்கு. அண்ட் இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சேதுபதி ஐபிஎஸ் அப்படிங்கிற படத்துல ஒரு மிட் நைட் சாங்கா இருக்கக்கூடிய சாத்து நடு சாத்து அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நம்ம தேவா அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த நேருக்கு நேர் அப்படிங்கிற படத்துல எங்கெங்கே அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. அண்ட் அதே வருஷத்துல நம்ம ஏ ஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக் டைரக்ஷன்ல வெளிவந்த இருவர் அப்படிங்கிற படத்துல வெண்ணிலா வெண்ணிலா அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. அண்ட் டூ தௌசண்ட்ல இவங்க பாடின ஒரு பாடல் தான் தமிழர்கள் மத்தியில பட்டி தொட்டி எங்கும் இவங்களை பரப்பி விட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஹே ராம் அப்படிங்கிற படத்துல நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி அப்படிங்கிற பாடல். அண்ட் அதே இயர்ல அலைபாயுதே அப்படிங்கிற படத்துல வந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிற பாடலும் வேற லெவலில் சூப்பராகவே ஹிட் ஆச்சு. அண்ட் லாஸ்டா இவங்க தமிழ்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம வித்யாசாகர் அவர்கள் மியூசிக் டைரக்ட் பண்ண சந்திரமுகி படத்துல கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படிங்கிற பாடலை பாடியிருக்காங்க. தமிழ்ல இவங்க பாடின எந்த பாடல் உங்களோட மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம ஆஷா போஸ்லே அவர்கள் ஒரு பிளேபேக் சிங்கர் மட்டும் கிடையாதுங்க, இவங்க ஒரு ஆக்டரும் கூட. இவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஹிந்தி மூவில ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவியை மகேஷ் கொடியல் அப்படிங்கிறவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களோட ஃபர்ஸ்ட் மூவியும் கூட. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இரண்டு பாடல்களையும் ஆஷா போஸ்லே அவர்கள் பாடியிருக்காங்க. இது ஒரு ஆவரேஜ் ஹிட்டான மூவி தான். ஆனா இந்த படத்துல ஆஷா போஸ்லே அவர்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்திருக்காங்க. அதுதான் இவங்க ஃபர்ஸ்ட் டைமா ஆக்ட் பண்ண மாய் அப்படிங்கிற மூவி. இப்ப இவங்களுக்கு பிடித்தமான ஒரே ஒரு பாடல் எது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இவங்க பனிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஜாஹத் அப்படிங்கிற ஒரு மூவில வெளியான மேரா குத் சாமன் அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இவங்களோட ஃபேவரட் சாங் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த பாடல் இவங்களோட ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறத இவங்க ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமா நம்ம ஆஷா போஸ்லே அவர்கள் என்னென்ன அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஷார்ட்டா பார்க்கலாம். இவங்க பெஸ்ட் ஃபீமேல் பிளேபேக் சிங்கருக்காக ஏழு ஃபிலிம்ஃபேர் அவார்டை வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரங்கீலா அப்படிங்கிற படத்துக்காக இவங்க ஸ்பெஷல் ஜூரி அவார்டை வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல உம்ரோ ஜான் அப்படிங்கிற படத்துக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இஜாஹத் அப்படிங்கிற படத்துக்காகவும் நேஷனல் ஃபிலிம் அவார்டை இவங்க வாங்கியிருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஃபிலிம்ஃபேர்ல இவங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டும் வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல லகான் அப்படிங்கிற படத்துக்காக இஃபா அவார்டை வாங்கியிருக்காங்க. அண்ட் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலையும் ரெண்டாயிரத்தி ஆறுலையும் கிராமி அவார்ட்ஸா வாங்கியிருக்காங்க. இந்த அவார்ட் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடா கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு. இதுல இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு சில ஆர்டிஸ்ட்ல இவங்க மட்டும்தான் இந்த அவார்டை வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆஷா போஸ்லே அவர்களுக்கு நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய விருதான பத்ம விபூஷன் அவார்டை வழங்கியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஆஷா போஸ்லே அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லயும் இடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது இவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இப்ப வரைக்கும் பனிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடினதுனால இவங்களுக்கு இந்த கின்னஸ் ரெக்கார்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம ஆஷா போஸ்லே அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப தொண்ணூத்தி மூணு வயசாகுது. இவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம், அதாவது எண்பத்தி ஏழு வயசு வரைக்குமே இவங்க பாடல்கள் பாடிட்டு இருந்திருக்காங்க. அவ்வளவுதாங்க, நம்ம ஆஷா போஸ்லே அவர்கள் பாடின எந்த பாடல் உங்களோட ஃபேவரட் சாங் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோல நீங்க நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.